ரத சப்தமி அன்னைக்கு எருக்க நிலைக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தெரிஞ்சுக்கலாம். பிரபஞ்சத்தில் வசிக்கின்ற எல்லா உயிரினங்களுக்கும் வாழ்வாதாரமாக திகழறவர் சூரிய பகவான். உத்தராயண புண்ணிய காலமாகிய தை அமாவாசைக்கு அடுத்த 7வது தினத்தன்று தான் தன்னுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை தொடங்குறதா ஐதீகம். அதனால தான் அந்த நாள் ரத சப்தமி தினம் அப்படின்ற முக்கியத்துவம் வாய்ந்ததா வேதங்களும் புராணங்களும் சொல்லுது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளில் எருக்கு நிலைக்கு எதனால முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். காசியப முனிவருக்கும் அதிதிக்கும் மகனாக பிறந்தவரே சூரியன். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து சூரியன் கிரகங்கள் எல்லாத்துக்கும் தலைமை பதவியையும் பல்லாயிரம் கோடி வாட்ஸ் பிரகாசத்தோட ஒளி வீசக்கூடிய சக்தியையும் பெற்றிருக்காரு. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதே தமிழ் மாத பிறப்பா கருதப்படுது. 7 குதிரைகள் பூட்டிய தேர்ல சூரியன் வலம் வர்றதால சப்தமி திதி சூரியனுக்கு உகந்ததா இருக்கு. தை மாத அமாவாசை முடிஞ்சு வருகின்ற சப்தமி திதி அன்றே சூரியன் தென் திசையிலிருந்து தன்னுடைய பயணத்தை வடதிசை நோக்கி திருப்புறாராம். இந்த ஆண்டு தை அமாவாசை சில நாட்கள்ல தை மாதம் முடிவடைஞ்சதும் மாசி பிறந்தாலும் அந்த நாள்லேயே ரத சப்தமியை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறதால இன்னைக்கு ரத சப்தமி தினம் கடைபிடிக்கப்படுது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில 7 வகையான பாவங்களை செய்யறதை அடுத்து ரத சப்தமி அன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுறதால இந்த பாவங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அர்க்கபத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது அப்படின்றதால சூரியனுடைய முழு சக்தியும் இந்த எருக்கன் இலையில இருக்கு. அதனால ரத சப்தமி அன்னைக்கு 7 எருக்கம் இலைகளை தலையில வச்சு அதன் மீது அட்சதை எள் வைக்கணுமா. ஆணுக்கு அதனோட விபூதியையும் பெண்ணுக்கு அது கூட மஞ்சள் பொடியையும் வச்சு சூரிய உதயத்தின் போது குளிக்கணுமா. இப்படி செய்யறதன் மூலயமா சூரியனின் 7 வகை கதிர்கள் ரத சப்தமி தினத்தன்று மட்டும் எருக்கன் இலை வழியே இழுக்கப்பட்டு நம் உடலில் பாய்ந்து அனைத்து நோய்களையும் நீக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கறதா சொல்லப்படுது. ரத சப்தமி அன்னைக்கு விரதம் மேற்கொண்டு சூரியனை வணங்கிட தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்குமா. அது மட்டும் இல்லாமல் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் செல்வ வளத்தையும் தரும். ரத சப்தமி நாளில் செய்யப்படக்கூடிய தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் கிடைக்கிறதோட இந்த நாளில் தொடங்கும் தொழில் பல்கி பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனார் கோவில், திருமலை, திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்ற இடங்கள்ல ரத சப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுது.